இன்றைக்கி நம்ம சிக்கன் கவாப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாஃப் கேஜி சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்பூனால் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் சிக்கன் கவாப் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சால்ட்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். கவாப் மசாலாலே உப்பு இருக்கும், அதனால் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இதெல்லாம் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன், அதில் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹாஃப் லெமன் சாறு எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. இப்போது கழுவி எடுத்து வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சிக்கன் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. வெளியே எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஒரு சிக்கன் பீஸாக எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். எண்ணெயில் போட்டு சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பீஸாக எண்ணெயில் போடுங்க. வேகட்டும், திருப்பி விட்டுக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் வேக வைக்கலாம். வெந்துடுச்சு, எடுத்துடலாம். நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
மீதி இருக்கிறதும் அதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வெந்துடுச்சு, எடுத்துடலாம். மசாலாலாம் நல்லா பிரியாமல் வருது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் நான் செஞ்ச மாதிரியே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். மசாலாலாம் பிரியாமல் நல்லா வரும். நல்லா சூப்பராக சிக்கன் கவாப் எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ஒரு முறை நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.